இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, புது வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, புது இடத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
கோல்டு தங்கங்கள்லாம் ஏறுற மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிடு, ஸ்டேபிள் ஆகிடும். இது வரைக்கும் பார்க்காத வெள்ளம் வரப்போகுது. இது வரைக்கும் பார்க்காத மழை ரெண்டு கண்ட்ரியில் மிகப்பெரிய வெள்ளம் வந்து இதுவாகக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். ஒரு முஸ்லீம் கண்ட்ரி மிகப்பெரிய இது மழையே பெஞ்சிருக்காது, அந்த கண்ட்ரியில் வந்து மிகப்பெரிய வெள்ளம் வரதை பார்க்க போகிறோம். மும்பையும் கர்நாடகாவிலும் மிகப்பெரிய வெள்ளங்கள் ஏற்படும். நாட்டில் அந்த மக்களை அடக்குமுறைக்கு எடுத்துன்னு வருவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டு பெரிய போராட்டங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். ஒரு சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவில், ஒரு அமெரிக்காவோட இல்லை உள் வளாகத்திலையோ மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ளே ஷேரில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. மக்கள் உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். அஸ்வினி பரணிக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது. இந்த கிருத்திகை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். சஞ்சலங்கள் ஏற்படும். வேலையில் வந்து டீக்ரேட் ஆவாங்க. இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை எப்படி கொடுக்குறது, எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குறது கொடுக்கறதுலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருமண தடைகள் கொஞ்சம் ஏற்படும்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். வரும் மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இதனால 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம கூட பிரபல ஜீவநாடி ஜோதிடர் திரு பாபு அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கும் கோடானுக்கு நேயர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்க்கலாம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சூப்பர். ஸோ ஆல்ரெடி சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. அதுலேயே எக்கச்சக்கமான பலன்கள் நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து குரு பெயர்ச்சி அடைஞ்சு என்ன மாதிரியான பலன்கள்லாம் எங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு ஆவலோட தான் நாங்கள் இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து மாறுறாரு. ஏற்கனவே ரிஷப ராசியில இருக்கும் போதே நிறைய சில கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ மிதுன ராசிக்கு போறாரு. என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நிகழும்?
இது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சொல்லி பல விதமான குழப்பங்கள், ரொம்ப பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் குரு மாறத்துக்குள்ளார போர், பதற்றங்கள், மக்களோட பிரச்சனைகள். நம்ம ஆனால் மிதுனத்தில் போனால் குருவோட பலம் குறையும். அப்படியே குருவோட பலம் குறைஞ்சாலும் வலு இருக்காது. அந்த வலு இல்லாதனால என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டுனே வரும். சின்ன சின்ன நாடுகள் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா ஒரு விதமான வழிகள் வந்துடும். அதே நேரத்தில் கோல்டு தங்கங்கள்லாம் ஏறுற மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிடு, ஸ்டேபிள் ஆகிடும்.
ஒரு ஸ்டேபிள் ஆகக்கூடிய என்ன ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளான நிலைமைக்கு வந்துடும். ஸோ ஒரு இடத்துல கொஞ்சம் குறையறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி குறைஞ்சி வழி வரும். ஷேர் மார்க்கெட் இனிமேல் மிதுனத்தில் போய் உட்காரப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வழிகள்லாம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் பர்டிகுலராக மிதுனத்தில் வந்து குரு போய் உட்கார்ந்தோன்னா கலை சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு சில படங்கள் இது வரைக்கும் பார்க்காதது, அதாவது சில படங்கள் இது வரைக்கும் பார்க்காத கலெக்ஷன் எடுக்கும். இல்லை இது வரைக்கும் பார்க்காத கலெக்ஷனில் டவுன் ஆகலாம். புரியுதா? அந்த மாதிரி அவங்க என்ன எதிர்பார்த்தாலும் அது கிடையாது. ஆனால் 3-4 படங்களுக்கு ஒரு சாதாரண படங்களுக்கு கூட மிகப்பெரிய வாய்ப்புகள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி நிலைமை இந்த மிதுனத்தில் குருவில் போய் உட்காரப்போ, ஏன்னா மிதுனம்ன்றது கலை சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த மிதுனம் அந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நல்ல வழி கிடைக்கும். அது இல்லாமல் வர்த்தகத்தில் போடுறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து கோல்டு சில்வரில் ஒரு பர்டிகுலர் இறங்கி லேண்ட் வேல்யூ வந்து நல்லா, லேண்ட் வந்து நிறைய வந்து வேல்யூஸ் வந்து ஜாஸ்தியாக ஆகக்கூடிய நிலைமை இருக்கும்.
ஓகே,
சாதாரண இடத்துல லேண்டு கூட வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். அது இல்லாமல் நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகும். அது இல்லாமல் நிறைய வர்த்தகங்கள் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய வழிகள் வந்து டெவலப் ஆகிடும். அதில் வந்து நிறைய வழிகள் வந்து அது இல்லாமல் டெக்னாலஜிஸில் வந்து புது புது டெக்னாலஜிஸ், செல்ஃபோனில் வந்து நீங்கள் சிம் கார்டு போட வேணாம், அது மாதிரி ஒரு டெக்னாலஜிஸ் உருவாக்குறதுக்கு நல்லா வரும். இந்த இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த குருவோட பலன் வந்து அதை காட்டக்கூடிய நிலைமை வரும். அதாவது அறிவுக்கு சார்ந்த வழியாக இருக்கக்கூடியதெல்லாம் அந்த மிதுனத்தில் போய் குரு உக்காந்தனா வரும். அது இல்லாமல் மெடிசன்ஸ், புது மெடிசன்ஸ் வரும், எதிர்பார்க்காத புது மெடிசன்ஸ் வரும். எதிர்பார்க்காத எல்லாத்துக்குமே வந்து ஒரு நியூவாக டெக்னாலஜிஸ் வந்து டக்குன்னு குணமாக வரக்கூடிய நிலைமையான ஒரு டெக்னாலஜிஸ் வந்து வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து காஸ்மிக் எனர்ஜி, அதாவது பிளானட் பொசிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு பிளானட்டில் இருக்கக்கூடிய நிழல்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த நிலையான வழிகள்லாம் எப்படி இருக்குன்றத சொல்லுவாங்க. ஆனால் அதர் திங் பார்த்தீங்கன்னா நிறைய எர்த்குயிக்லாம் இருக்குது. ஆமாம், பூகங்கம்லாம் இருக்குது.
பூகம்பங்கள்.
ஸோ நிறைய எர்த்குயிக்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ராகு கும்பத்தில் போய் உட்காந்துருக்கார். ராகு கும்பத்தில் போய் உட்காந்தாவே இந்த பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டாவது ராகுவோட பிளானட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா குரு பார்வை இருந்தும் குருவோட பலன் இருந்தும் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா மிதுனத்துக்கு போனால் குரு பலத்தை குறைஞ்சிட்றான். அப்போ குறையிறப்போ அதர் பிளானட், அதாவது சனி, இந்த ராகு, இந்த கேது, இந்த பிளானட்டோட பொசிஷன்லாம் என்ன இருந்தால் அதிகமாகிடும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது. ஃபயர் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்பு உண்டு. எரிமலைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதிகமாக. தண்ணி வழியாக சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டதை சொல்கிறார். அதனால இந்த ராகுவோட பிரச்சனையும் நம்ம சொல்ல போகிறோம். ராகு பற்றியும் படிக்க போகிறோம். குருவோட பிளானட் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசியும் குரு எப்படி என்ன செய்ய போகிறான், என்னென்ன வழி பண்ணுறதுன்றதை நம்ம சொல்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் கூட நடந்து இப்பதான் முடிஞ்சிருக்கு, ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமான போர்கள் வந்து ஏதாவது எதிர்பார்க்கப்படலாமா, இல்ல அந்த மாதிரியான?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போர் நிறுத்தங்கள் வந்தாலும் சின்ன சின்ன சலசலப்புகள் அங்கங்கே இருக்கும். இந்த வழிகள் வரும். ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 17ஆம் தேதி டோட்டலாக குறைஞ்சிரும். அது இல்லாமல் ஜூன் 7ஆம் தேதி அப்புறம் வேர்ல்டே ஒரு பீஸ் எதிர்பார்க்கும். ஸோ ஒரு பீஸ், இந்த சண்டைகள் இல்லாமல் வழி இல்லாமல் ஒரு பீஸ் எதிர்பார்க்கக்கூடிய நம்ம இந்த ஜூன் 7ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் சின்ன சின்ன கண்ட்ரிகள் அது தன்னோட நாடு வேணும்னு சொல்லிட்டு பிரியக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் அந்த நாட்டுக்கான சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சண்டைகள் ஏற்படும். சில நாடு வேறு நாட்டோடு சேரணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டு அந்த குழப்பங்கள் ஏற்பட்ட நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயம் இது ஒரு புது வழியான இதுவாக இருக்குன்றதை சொன்னார். புரியுது? இது வரைக்கும் பார்க்காத வெள்ளம் வரப்போகுது. இது வரைக்கும் பார்க்காத மழை ரெண்டு கண்ட்ரியில் மிகப்பெரிய வெள்ளம் வந்து இதுவாகக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். முக்கியமாக முஸ்லீம் கண்ட்ரி, ஒரு முஸ்லீம் கண்ட்ரி மிகப்பெரிய இது மழையே பெஞ்சிருக்காது. அந்த கண்ட்ரியில் வந்து மிகப்பெரிய வெள்ளம் வரதை பார்க்க போகிறோம். மும்பை, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லையில் மிகப்பெரிய மழைகள் ஏற்படும். மும்பையும் கர்நாடகாவிலும் மிகப்பெரிய வெள்ளங்கள் ஏற்படும். இது எதிர்பார்க்காத நிலைமை ஏற்படும். நார்த்தில் ஒரு இடத்துல மிகப்பெரிய வெள்ளம் வந்து ஒரு ஆறு போல் ஓடக்கூடிய தன்மையை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு கண்ட்ரியில் உணவு பஞ்சங்கள் ஏற்படும். இது வரைக்கும் பார்க்காத உணவு பஞ்சங்கள், விலைவாசி கூடிடும், உணவு பஞ்சங்கள் அதிகமாகிடும்.
அது மூலிமா ஒரு நாட்டில் அந்த மக்களை அடக்குமுறைக்கு எடுத்துன்னு வருவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டு பெரிய போராட்டங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். ஒரு சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவில், ஒரு அமெரிக்காவோட இல்லை உள் வளாகத்திலேயோ மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லை அமெரிக்கா இருக்கலாம். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்கிறப்போ மிகப்பெரிய ஷேர் வந்து டவுன் ஆகும். ஸோ 6ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ளே ஷேரில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. மக்கள் உஷாராருங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்டில் ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். அங்கே சில ஊரடங்கு உத்தரவு இல்லைன்னா அதே நேரத்தில் வந்து இந்த பள்ளிகள் மூடுறது, இந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்கலாம். வெப்பசலனம், மிகப்பெரிய வெப்பசலனத்தை பார்க்க போகிறோம் இந்த மந்த் எண்டில். என்னதான் கத்திரி போனாலும் அதுக்கு மேலே வரக்கூடிய வெப்பம் தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அந்த நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். சில சமயம் இந்த வெயிலோட தாக்கத்தினால ஸ்கூல் கொஞ்சம் தள்ளி திறக்கலாம், அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ஆந்திராவில் மிகப்பெரிய வெயில் இருக்கும், அங்கே தாக்கங்கள் ரொம்ப அதிகமாகி அங்கேயே அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது, நான் சொல்கிறேன்.
ஸோ உலக அளவுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அப்படின்றத நல்லா தெளிவாவே சொன்னீங்க. இப்போ நம்ம 12 ராசிக்காரர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் இந்த குரு பெயர்ச்சி 2025க்கு அப்புறமா என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத ஒண்ணு பார்த்துடலாம். ஸோ 12 ராசிகள்ல முதன்மையான ராசி மேஷம். ஸோ மேஷ ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்கு?
பர்டிகுலர் மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை. அஸ்வினி பரணிக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது. இந்த கிருத்திகை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து குரு மாறுறது மிதுனத்துக்கு போகிறார். இந்த மிதுனத்து போகிற 3ஆம் இடத்துல போக சொல்ல சஞ்சலங்கள் ஏற்படும். வேலையில் வந்து டீக்ரேட் ஆவாங்க. வேலை ஒரு பெருசாக வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்காது, டீக்ரேட் ஆகும். செலவுகள் அதிகமாகும். இது வரைக்கும் பார்க்காத செலவுகள் வரும். காரணம் 12ஆம் இடத்துல வந்து சனி உட்கார்ந்துருக்கார். அந்த சனியோட விரையாதிபதி ரொம்ப செலவுகள் ஏற்பட்டோம். முதல் மாறின 4 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, புது வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, புது இடத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடாது. இல்லைன்னா விசாவோட ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஒரு கல்வித்துறையில் புதுசாக இருக்குன்னா அந்த கல்வித்துறை கிடைக்காம போயிடும். ஒரு டீச்சராக இருந்தால் அவங்க ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை எப்படி கொடுக்குறது, எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குறது கொடுக்கறதுலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில சமயத்தில் ஏமாற்றப்படுவாங்க, சிலனா மிஸ்ஸிங் ஆகும். அந்த மிஸ்ஸிங் ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இவங்க வந்து நிறைய பணங்கள் போட்டு செய்யலாம், செலவுகள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த போட்ட பணம் திரும்ப வராது. ஸோ போட்ட பணத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது, திருமண தடைகள் கொஞ்சம் ஏற்படும். அவங்க அதை பார்த்து செய்கிறது நல்லது. 4 மாதத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா அவங்க என்ன மாதிரி செஞ்சாங்கன்னா ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு காத்து. அந்த 4 மாதத்துலேருந்து 11ஆம் மாதத்து வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்லா. ஏன்னா இப்போ மிதுனத்துக்கு மரணம் வராது. அது இல்லாமல் அவங்க உடல் நிலைமையை பார்க்கணும். ப்ரீத்திங், வயிறு, இடுப்பு கீழே கால், அது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் வெளில செலவுகள் ஏற்படும். கொஞ்சம் மெடிக்கல் செலவுகள் ஏற்பட்டு அதுக்கான குறைகள் வரும். அதே மாதிரி குழந்தைகளை வெளில வந்து சின்ன சின்ன செலவுகள், அவங்களோட திருப்தி இல்லாத அளவுக்கு இவங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறார். அதெல்லாம் மேஷராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. 8ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இருக்குது. 8ஆம் மாதத்துலேருந்தே அவங்களுக்கு நல்லா வரும். திரும்ப 11ஆம் மாதத்துலேருந்து ஒரு ஸ்லோவாக போகும் 3ஆம் மாதம் வரைக்கும். ஆனால் நெக்ஸ்ட் இயர் குரு மாறுறது தான் அவங்களுக்கு வந்து குரு போய் கடக்கத்தில் உட்கார சொல்ல, குரு அந்த இடத்துல சொந்த வீடாக இருக்கான், அந்த போய் உட்கார சொல்ல ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்திருக்கிறத சொல்கிறார். பர்டிகுலராக அஸ்வினி பரணி நட்சத்திரம் அவங்களுக்கு வலுவாக இருந்தாலும் செயல், புத்தி இது ரெண்டுமே வந்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது நல்லது. இதை பண்ணால் வரும், இது பண்ணால் வராது அப்படின்றத முன்கூட்டியே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை சனி 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காங்கள உடனே லாக் பண்ணி விட்ருவான்.
அந்த லாக் பண்ணி விட்டு அந்த பணம் வராது, அந்த போட்ட பணம் வராது, ஷேரில் போட்ட பணம் வராது, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வராது, இல்லை வேலையில் ஒரு சிக்கலில் மாட்டினா அந்த சிக்கல்னால ஒரு 1.5 வருஷம் தவிச்சுன்னு இருக்க வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த விஷயத்தையும் ஒரு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. மெயினாக மிஸ்ஸிங் இருக்கும். கையில் ஒரு பேக்கெட்டில் 200 ரூபா வச்சா காணுமே, 2000 ரூபா அங்கே கொடுத்தா யார்கிட்ட கொடுத்தேன்னு தெரியல, எங்கே எழுதலை, அந்த மிஸ்ஸிங் வராத அளவுக்கு டெய்லி ஒரு நோட்டடாக இருந்தாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்கன்றதான் சொல்கிறாங்க.
ஓகே, இந்த குரு பெயர்ச்சியில ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ராசினா அது மேஷ ராசி.
மேஷராசி
அப்போ இந்த குரு பெயர்ச்சியில மிகவும் கவனமா இருக்கக்கூடிய ராசிகள்ல ஒன்னான மேஷம் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.
மேஷராசி.
ஸோ இப்போ இவங்களுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குமா?
சனி ஏழரை நாள் சனி வர்றதுனால முதல்ல பிரீத்தியே பண்ணிவிடுங்க. இதுக்கு திருநள்ளாறு போய் பிரீத்தி பண்ணிட்டு வர்றது நல்லது. அதே நேரத்தில் இவங்க வந்து மிதுனத்துக்கு போகிறதுனால குருவுக்கு தட்சிணாமூர்த்திக்கு கண்டிப்பாக பிரீத்தி பண்ணியாகும். அது பிரீத்தி பண்ணான்னா பலன்கள் கிடைக்கும், எதிர்பார்க்காத பலனும் வந்துடும். அது இல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்தி அவங்க வழங்குறது நல்லது. இது இல்லாமல் முருகருக்கு போனாங்கன்னா ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்திருக்கும். முடிஞ்சால் பழனி முருகர் இல்லை திருச்செந்தூர் இதெல்லாம் போக போக பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றதை சொல்லுவேன்.
ஓகே, ஸோ முருகனுடைய அறுபடை வீடு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும் மேஷராசி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.